ஐயா, உங்கள் பேர்?
கிருஷ்ணசாமி.
எந்த ஊருங்க?
தாசநாயக்கன்பாளையம்.
இங்கே எத்தனை வருஷமாக வர்றீங்க?
2 வருஷம் முடிஞ்சது.
2 வருஷம் முடிஞ்சுங்களா?
2 வருஷம்.
ஆ சரி, இப்போ என்ன பிரச்சனைக்கு வந்தீங்க?
2 வருஷம் முடிஞ்சு.
நீங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க ஐயா.
அவனாசி போய் நல்லா இருக்குங்க.
ஆ
கால் புப்பெலும்பு எச்சாகிடுது.
ஆ
அப்புறம் இங்கே வந்து தண்ணி குடிக்குங்காட்டி 4 பாட்டிலையும் நல்லா ஆகிடுது.
சரிங்க.
அப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் சுத்தமாக காஞ்சி போச்சு.
ஆ
அப்புறம் அது வந்து குடிச்சிட்டு இருந்ததுக்கு பிறகு உடம்பு கொஞ்சம் வெளுக்குன்னு இருக்குது.
தண்ணியில் என்ன பண்ணி கொடுக்குறாங்க?
தண்ணி ரெண்டு நீ கொடுக்குற தண்ணி கொண்டு தண்ணி ஊற்றி குடிக்கிறோம்.
இல்லை, இந்த தண்ணியில் இவங்க என்ன பண்ணி கொடுக்குறாங்க ஐயான்னு கேட்டேன் உங்களுக்கு. இந்த எப்படி தண்ணியில் நல்லா ஆகும்னு நம்பி வந்தீங்க?
தண்ணீர் காண்ட சக்தி இருக்குன்னு நம்மளுக்கு நம்பிக்கை.
ஆ சரிங்க.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. தண்ணீர் நல்லா இல்லைன்னா வெறும் வெறும் தண்ணீர் எப்படி நல்லான்னு கேட்பாங்க.
ஆ
தண்ணியில் காற்று சக்தின்னு காட்டி ஆறிக்குது.
ஆ
தண்ணி சொன்னா கால் வலி நிற்கிது, இடுப்பு கை வலி நிற்கிது, குடத்துல நிற்கிது.
ஆ ம் ஆ
அப்புறம் இதெல்லாம் குடிச்சிட்டு அகம் சுகம் கரெக்டாக சொல்லணும்.
சரிங்க. அந்த அகம் சுகம் எப்படி சொல்லுவீங்க?
அதை
அதை மட்டும் சொல்லி காமிங்க.
அகம் சுகம், அகம் சுகம், அகமே சுகம், அகம் சுகம், அகம் சுகம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம் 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 ஆ சரிங்க.
ஒரு 10 5 நிமிஷம் சொல்லுவேன்.
சரிங்க.
ஆனால் எனக்கு நல்லா ஆகிடுது.
உங்களுக்கு வயசு எத்தனையாச்சுங்க?
77 வந்தாச்சு. மார்கழியிலேருந்து 77 வந்தாச்சு.
77 வருது. இன்றைக்கும் தோட்டத்துக்குள்ளே வேலை செய்கிறீங்க?
2 ஆள் வேலைங்க.
2 ஆள் வேலை செய்கிறீங்க. ஆ
எதுக்கும் எந்த வெயிலையும் ஆள் பயந்துக்காது.
சரிங்க.
போனால் அந்த ஆளை கட்டின்னு போய்ட்டு முன்னாங்கட்டியோட தான் வெயில் போவேன்.
சரி சரிங்க. ஆ
ப்ரெஷராக சர்க்கரை இது நாள் வரைக்கும் ஒன்றும் இல்லை.
சரிங்க.
இந்த தண்ணி குடிச்சதுக்கு பாரு ப்ரெஷரும் கூட நீங்கிடுது.
நீங்கிடுது. சரிங்க. இப்போ நீங்கள் இங்கே சொல்லி எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க உங்கள் இச்சிப்பட்டிக்கு வைத்தியத்துக்கு?
நான் சொல்லி இங்கே வந்து மருமக ஒன்று, எங்கள் பிள்ளை ஒன்று,
ஆ 2.
அப்புறம் எங்கள் ஊருக்குள்ளேயே 2 ஆள் போகிற அந்த ஆள் பேர் வர மாட்டேங்குது.
கோழி பண்ணக்காரரு.
நான் காலேஜ் பண்ணுற பொம்பளைங்க பண்ணுறாங்களா?
ஆ ஆமாம்.
அங்கே 2ங்க.
ஆ
2 1 நான் என்னங்க அவர் ஒன்று 5 ஆளாச்சு.
அப்புறம் செக்குக்காரரு, செக்கு ஓட்டுறவர். ஆ ஆ
செக்கோட்டை நல்லா போச்சாட்டுங்க. இது இறக்கிறதே இல்லை.
சரி, நல்லா இருக்குது. ஃபோன் பண்ணார், நல்லா இருக்குதுன்னு சொன்னாருங்க.
சரி கேட்டிங்களா?
ம் கேட்டேன். சரிங்கய்யா. இப்போ நீங்கள் எல்லா மக்களுக்கும் என்ன சொல்ல வர்றீங்க?
அப்புறம்
பிச்சுப்பட்டிக்கு வந்து என்ன ஆகும்னு ஏதோ ஒன்று சொல்லுங்க அடுத்தவங்களுக்கு. நீங்கள் வயசானவங்க. சரி, இந்த வைத்தியத்தை எடுத்து எல்லாத்துக்கும் எப்படி நல்லா ஆகும்னு ஒரு விளக்கம் சொல்லுங்க.
எல்லாத்துக்கும் இந்த வைத்தியம் போட்டு நல்லா இருக்குதால பொதுவாக பிரச்சனை கூட விலகிடுது.
சரிங்க.
எனக்கு மனுஷா தெரிஞ்சது ப்ரெஷரு.
சரிங்க.
தண்ணி குடிக்க நீங்கிடுது.
நீங்கிடுது.
டாக்டர் என்ன ப்ரெஷரு அத்தனை ப்ரெஷர் இருக்குன்னா, அப்போ நீங்கள் எல்லாம் வெயில் போக முடியாதுன்னா அங்கேருந்து இதையெல்லாம் நர்ஸு ஓட்டமெல்லாம் எனக்கு வெயில் போனது சுகம் கிடைக்குது.
ஆ ஆ ஆ ஆ
முண்டாங்கட்டியோட போனாத்த வேட்டி கட்டி துணி போட்டால் கிறுகிறு போடுது.
ஆ ஆ ஆ
நர்ஸு கூட சிரிச்சாங்க. அப்போ இந்த ஐயங்களுக்கு மாத்திரை என்னோட வாழ்நாளே மாத்திரை சாப்பிட கிடையாது.
ஆ
மாத்திரை சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. என்னோட வாழ்நாளே இல்லைன்னு.
ஆ
இப்போ மாத்திரை விடுன்னு கேட்டால் ஐயா நான் கொடுக்க மாட்டோம்.
ஆ ஆ
மாத்திரையே சாப்பிட்றீங்க அத்தனை வேட்டு குட்டி எனக்கு கொடுன்னு கேட்டேன்.
எல்லாத்துக்கும் வளைச்சி வளைச்சி கொடுக்குறேன். ரெண்டாவது கூட அரை மாதம் கொடுக்க மாட்டேங்கிட்டாங்க. உங்களுக்கு ரெண்டு பிரச்சனைக்கு நீங்களே சொல்றியா? திருப்பி அதே கவர்மெண்ட் டாக்டர் கேட்டேன். அவங்களையே ஒன்றும் பண்ணாது போங்க, வயசு என்ன 77 ஆச்சுல.
அதாவதுங்கய்யா, உண்மையிலேயே மனிதனுக்கு வந்து எந்த நோயுமே இயற்கையாக வராதுங்க.
வராது வராது.
வராது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தினுடைய சக்தியை சந்திரனை, சூரியனை, நட்சத்திரத்தை இயற்கையை வணங்கி பழகிட்டோம்னா
அதை நான் வழங்க விட மாட்டேன்.
இந்த பூமாதேவி நாம் எப்போ நம்ம மனசார கும்பிடுறோம்லோ, நம்மளுடைய உடல்களை வணங்குறோம்லோ, அன்னைக்கு வரைக்கும் நாம் நல்லா இருப்போம். எல்லா மக்களும் இயற்கையாக இருக்கணுங்கிறது இந்த அகம் சுகம் சார்பாக எல்லா மக்களையும் கேட்டுக்கொண்டு வணக்கம்.
சரிக்குதுப்பா. வணக்கம். ஆமாங்க.